ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஏற்றத்திற்கான அமைப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஜென்ம ராசிக்குள்ளாக தான் சனி பகவான் பெயர்வு பெற்று வருகிறார். உங்களுக்கு தெரியாது இல்லை, உங்களுக்கு ஜென்ம சனி அமைப்புகளுக்குள்ளே நீங்கள் வர்றீங்க. எப்போவுமே ஒரு ஜென்ம ராசிக்குள்ளே சனி அமர்றதல் அப்படிங்கிறது எந்த விதத்திலும் சிறப்பு கிடையாது. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துலேயும் அவர் இந்த பெயர்ச்சியில் ட்ராவல் ஆவார், உத்திரட்டாதி மேலையும். அப்படி இருக்கின்ற பொழுது கோச்சாரத்தில் சனி ஜென்ம நட்சத்திரத்துக்குள்ளாக செல்லுகின்ற அந்த காலகட்டம், ஜென்ம ராசிக்குள்ளாக செல்லுகின்ற அந்த காலகட்டம் ஜாதக பலனையே மந்தப்படுத்தும்.
தசாபுக்தியையும் மந்தப்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளிப்படையாக சொல்லணும்னா பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம் என்று சொல்ல இயலாது. எதிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல தான் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் எப்படி புரிகிற மாதிரி சொல்லணும்னா, எதை எடுத்தாலுமே மந்தமாகும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம், நடத்துகிறோம், முடிஞ்சது அப்படிங்கிற ஆரம்பிக்கிறோம், ஆரம்பிக்கிறதுக்கே பல தடைகள், நடத்துகிறோம், அதில் இடையில ஸ்ட்ரகிளிங், முடிவை நோக்கி அது போகாது, பாதியில் கைவிடுற மாதிரி இருக்கும். இந்த அரைகுறையாக பல விஷயங்கள் நிற்கிறதுன்னு சொல்லுவாங்களே. இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு தொழில் ஆரம்பிக்கிறேன்னா அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்க, சம்மந்தம் இல்லாமல் விட்டு திரும்ப வேலையை பார்ப்பாங்க. அந்த இடையில ஒரு 3 மாத காலகட்டம் சும்மா வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அந்த மாதிரி அடிக்கடி இந்த காலகட்டம் ஆகும். நேர விரயங்களை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக வயதானவங்க, சிறு பிள்ளைகள்லாம் இருக்கீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடாக அப்பப்போ கொஞ்சம் இந்த தொந்தரவுகள் அதிகப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ கூடுமான வரையிலும் உடல்நிலையில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டம் உடல்நிலையில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணி மருத்துவ செலவுகளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அவசியம். பாசிட்டிவான மைண்ட் தாட்டோடு நம்ம இருக்கணும். எல்லாம் நெகட்டிவாக சொல்லிட்டு எப்படியா பாசிட்டிவாக இருக்கிறதுன்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் இருக்குது, அதை பெருசாக பயப்படாதீங்க அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுக்காக தான், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அப்படியே ஓரளவுக்கு நிதான போக்கோடு நகர்ந்துக்கிறது மிக மிக நன்மை, அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் இந்த காலகட்டம் பெரிதாக தொழில் பண்ணுறேன், அல்ல ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றங்கள்னு சொல்லி சொல்கிற அளவில் இல்லை. வண்டி ஓடும், ஓடுற வரைக்கும் சந்தோஷம் நகர்த்திக்கிடணும். திடீர்னு நான் அங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன், எங்கள் தொழிலை விரிவுபடுத்துகிறேன், இந்த முதலீடு போடுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எதையாவது பண்ணிங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, வேண்டாம், இருக்கிறத மட்டும் வச்சு அப்படியே வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்குள்ளே நுழையிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதோடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து நுழைவது நல்லது. யாரை நம்பி அவங்க சொன்னாங்க கரெக்டாக தான் இருக்கும், இவங்க சொன்னாங்க கரெக்டாக தான் இருக்கும்னு நம்பி எதிரியாவது உள்ளே போயிட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அந்த மாதிரி மட்டும் எதுவும் பண்ணி மாட்டிக்கிடாமல் இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதே போல் திருமண அமைப்புகள்லாம் முடியும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் மன வாழ்க்கையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னாங்க நண்பர்களே, அடிக்கடி கருத்து முரண்பாடுகளோடு நகர்றது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே போகும். ஸோ ஃபேமிலி லைஃப்பில் விட்டு கொடுத்து போகணும். இந்த திருமணம் நடைபெறதுலேயே பார்த்தீங்கன்னா பல தடங்கல்களை ஏற்படுத்தும். இந்த கிட்ட போய் ப்ராசஸ் தடைபடுறது, இல்லை தள்ளி போகிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகளை ஏற்படும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். அதனால் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, திருமணத்தை தடை செய்யாது, தாமதப்படுத்தும் அல்லது மந்தப்படுத்தும், சரிங்களா? அதை ஒரு கவனமாக வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக உறவுகளுக்கு இடையிலையும் ஒரு சகஜ சூழலை இது ஏற்படுத்தாது. ஓப்பனாக சொன்னால் ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேட்லேயே இருப்பீங்க. அடிக்கடி ஒரு முடிவெடுக்க முடியாதுங்க. இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம்னு ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு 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 தடுமாற்றத்தோடவே நகரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. அதனால் இருக்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறது மிக மிக நல்லதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதிலும் சற்று நிதானத்தன்மையோடு நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுங்களேன், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நிதானமாக இருங்கள், நிதானமாக இருங்கள், நிதானமாக மட்டும் இருங்கள். ஒன்று கூட நல்லது இல்லையான்னா எல்லா நல்லதும் நடக்கும், ஆனால் முழுமையாக நீங்கள் எதையும் அனுபவிக்க முடியாது. ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்பம், கொடுக்கல் வாங்கல், தொழில் அமைப்புகள்னு எந்த அமைப்புகளை எடுத்தாலும் நிதானமாக மட்டும்தான் இருக்கணும். பெருசாக ஏற்றம்னு சொல்லி சொல்கிற அளவில் இங்கே எதுவும் இல்லை. சரிங்களா? நான் பெருசாக மாற்றத்தை கொண்டு வந்துடுறேன், அப்படி பண்ணிடுறேன், இப்படி பண்ணிடுறேன், எதையாவது பண்ணி மாட்டிக்கிடாதீங்க. ஒருவேளை உங்கள் சுயஜாதக தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா தப்பிச்சுக்கிடுவீங்க. தசாபுக்தியும் சரியில்லைங்கிற பட்சத்தில் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. கொஞ்சம் நிதானமாக எதிலும் செயல்பாடு செய்கிறது நல்லது. இது உங்கள் வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லை. அன்பு உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களே, நீங்கள் இருக்கிறத மட்டும் தக்க வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி இது. சரிங்களா? ஸோ எதுலேயுமே அகலக்கால் வைக்காமல் அப்படி கடந்து போய்க்கிறது மிக மிக நல்லது. அனைத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்குமே நான் சொல்கிற அட்வைஸ் இதுதான். சரிங்களா? ஸோ பெரிய முன்னேற்றம் இல்லைங்கிற போது பெரிதாக நான் உழைக்கிறேன், இன்வெஸ்ட் போடுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு எதுவும் பண்ணாதீங்க. அமைதியாக இருத்தல், பற்றற்று இருத்தல் தலை சிறந்த பரிகாரம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.